நமது ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டை பொறுத்த மட்டிலும் பாரதிய ஜனதா கட்சி எந்த அளவுக்கு ஓட்டு வங்கிகளை பெறப்போகிறது, அந்த ஓட்டு வங்கிகள் அதிகமாக பெறுவதற்கான காரணம் ttv dhinakaran கூட்டணி வச்சிருக்கிறதுனாலயா, அல்லது சரத்குமார் வந்து பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கிறதுனாலயா, அல்லது வந்து ops வந்து டிடிவியோட சேர்ந்து கூட்டணி வச்சிருக்கிறதுனாலயா, ஜி.கே. வாசன் கூட்டணி வச்சிருக்கிறதுனாலயா, இப்படி பல விதங்களில் நம்ம யோசனை பண்ணி பார்க்கும்போது திராவிட முன்னேற்ற கழகம் சாபர் சாதிக்கு போதைப் பொருள் கடத்தல் மற்றும் 48 மணி நேரத்துக்கு நாங்கள் வந்து முதல் உதவி தொகையை கொடுப்போம், மீதி தொகையெல்லாம் கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற லெவலுக்கு முதலமைச்சரோட அறிக்கை. அப்புறம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய குறுநில மன்னர்கள், அந்த குறுநில மன்னர்களோட ஆதிக்கம், இதையெல்லாம் வைத்து பார்க்கிற பொழுது பாஜகவுக்கு கொஞ்சம் ஓட்டு போகுமோங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்குது. குறைஞ்சபட்சம் பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து பெண்கள் ஓட்டு கிடைப்பதில் பெரிய சிக்கல். இந்த சிலிண்டர் விலை இப்போ சும்மா பெயரளவுக்கு ஏற்றிருக்காங்க, இறக்கியிருக்காங்க, தேர்தல் முடிஞ்ச பிறகு ஏற்றிடுவாங்க, அதுக்கு நம்ம எதுக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிற லெவலுக்கு பெண்களுடைய ஓட்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைப்பதில் மிகப்பெரிய சிக்கல் இருக்கிறது. இது உண்மை. அண்ணாமலை வந்து அப்படியே என்ன வேணாலும் மேடையில் பேசி அப்படியே வாய்ஜாலம் பேசி ஓட்டுக்களை பெற்றுவிடலாம் என்று நினைத்தாலும் கூட அது அவ்வளவு எளிதல்ல. ஆனால் இந்த இந்துத்துவா, சாஃப்ட் இந்துத்துவா அப்படிங்கிற லெவல்ல இருந்து அதிமுக வந்து எஸ்டிபிஐ கூட்டணி வச்சிருக்கிறதுனாலையும் பாரத பிரதமர் மோடி என்று மூன்றாவது முறையாக வருவார் என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லிவிட்டு இப்பொழுது அதற்கான வாய்ப்பில்லை என்று சொல்லி செல்லூர் ராஜு மத கொண்டு, கடம்பூர் ராஜு மத கொண்டு, RP Udhayakumar மத கொண்டு லேகியம் வைக்கிறவர்னு அண்ணாமலையை சொல்லிட்டார். அப்படியான சம்பவங்கள், கடுமையான எதிர்ப்பெல்லாம் இருக்கிற போது அந்த சிறுபான்மை ஓட்டுக்கள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாற்றாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெற்றுவிடுமா, அல்லது அந்த சிறுபான்மை ஓட்டு அப்படியே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு போய்விடுமா? திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நம்ம ஏற்கனவே சொல்கிறோம், ஆட்டோ ஓட்டுநர் சங்கத்திலேருந்து, ஆட்டோ ஓட்டுநர்லேருந்து, ஆட்டோ வச்சிருக்கிற உரிமையாளர்லேருந்து, வாடகைக்கு எடுக்கிறவன்லேருந்து ஓட்டு போட மாட்டான். உண்மையாக சத்தியமாக ஒரு 1000 ஓட்டு இப்போ வந்து மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ளே ஒரு 10,000 பேர் இருக்காங்க ஆட்டோ ஓட்டுநர்கள், ஓட்டுநர் உரிமையாளர், வாடகைக்கு ஓட்டுறவங்கன்னா அதில் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 2000 பேர் ஓட்டு போடலாம் திமுகவுக்கு. மீதி 8000 பேரில் அப்படியே ஓட்டு சேதறி எங்கே போகுதுன்னா நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு 500, அதிமுகவுக்கு ஒரு 1000, மற்ற இதர கட்சிகளுக்குன்னு அப்படி போய் அப்போ பாஜகவுக்கு கொஞ்சம் கூடுதலாக பலம் கிடைக்குது. சரி, இந்த போதைப் பொருட்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தமிழ்நாட்டில் சாராய ஆலைகளையும் மூடவில்லை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சாராய ஆலைகளை மூடிவிடுவோம் என்று சொன்னார். தென்னம்பால் பணம்பால் இறக்க அனுமதி கொடுப்பேன் என்று திராவிட முன்னேற்ற கழகம் இதுவரை வாய் திறந்து ஒரு இடத்துல கூட பேசலை. அப்போ தமிழ்நாட்டினுடைய இந்த பூலோக சூழ்நிலையை வைத்து பார்க்கிற பொழுது தென்னம்பால் பணங்கப்பால் இறக்குவதற்கு அனுமதி கொடுத்து விட்டார்களே ஆனால் குற்றங்கள் அதிகமாக குறையும். ஒரு பத்திரிகையாளரை வச்சு அடிக்கிறாங்க, மிரட்டுறாங்க போன்ற சம்பவங்கள் திருப்பூர் போன்ற பகுதிகளில் நடக்குது. அப்போ அவன் சரக்கு அடிச்சுக்கிட்டு தான் அந்த வேலையை பண்ணுறான். சரக்கு அடிக்காமல் நேருக்கு நேராக தில்லா நின்று பேசக்கூடிய தைரியம், பத்திரிகையாளர்கிட்ட நின்று பேசக்கூடிய தைரியம் எந்த ஒரு அரசியல்வாதிக்கும் கிடையாது. நின்று அந்த ஒரு அதாவது சமூக குற்றங்களில் ஈடுபடக்கூடிய அந்த கருங்காலிகள் இருக்கிறார்களே, அந்த கருங்காலிகள் பத்திரிகையாளர்களிடத்துல சரக்கு அடிக்காமல் நின்று பேசுறதுக்கான தைரியம் இல்லை. இப்போ நம்ம சரக்கு அடிக்காமல் பேசுகிறோம், அதுபோல் சரக்கு அடிக்காமல் தைரியமாக வாங்க, வந்து மோதி பாருங்க. ஆக தமிழ்நாட்டை பொறுத்தவற்றிலும் அனைத்து குற்ற சம்பவங்களும் நடப்பதற்கான காரணம் இந்த போதைப் பொருள் கடத்தல். சாபர் சாதிக்க பிடிச்சிட்டாங்க, அடுத்து அமீரை தூக்கி விசாரணைக்கு வைக்க போறாங்க. அப்போ தமிழ்நாட்டோட சூழ்நிலையெல்லாம் வச்சு பார்க்கும்போது திராவிட முன்னேற்ற கழகம் 40 தொகுதிகள் அறுவடை செய்ய போகுது அப்படிங்கிறது அது நம்பும்படியான தகவலாக இல்லை. அது கருத்து கருத்து கணிப்பல்ல, அது கருத்து திணிப்பு. அதே போல பாஜக 23% ஓட்டு வாங்கும், 15% ஓட்டு வாங்கும், கிடையவே கிடையாது, வாய்ப்பில்லை ராஜா. அப்படி வாங்குவதற்கான வாய்ப்பே கிடையாது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த முறை இளைஞர்களுடைய ஓட்டு என்பதை தாண்டி ஒரு 30 வயசுக்கு மேலே உள்ளவங்க ஓட்டு, ஏன்னா கடுமையாக வந்து இந்து மதம் சார்ந்தவைகளை திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்த்து கொண்டே வருகிறது. தேர்தல் வந்தால் அப்படியே நாங்கள்லாம் இந்துக்கு சம்பந்தப்பட்டவங்க, இந்து கோயிலுக்கு நாங்கள் போகிறோம்னு சொல்லி வேலை பிடிச்சிருவாங்க. ஆக திராவிட முன்னேற்ற கழகம் நடித்து கொண்டிருக்கிறது என்ற ஒரு காரணத்தை, அதாவது 28 வயசுக்கு மேற்பட்டவர்கள், 50 வயசுக்குட்பட்டவர்கள் புரிந்து கொண்டு பாஜகவுக்கு ஓட்டு போட தயாராயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு இருக்கு. சரி, அந்த வகையில் பார்க்கும்போது தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி ஒரு 7-8% ஓட்டு வாங்குமா? வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரி, அதை தாண்டி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு எத்தனை சதவீத ஓட்டு கிடைக்க போகுது? முன்னாடி தேர்தலில் ஆரம்பத்தில் வரும்போது 6% ஓட்டு இருந்துச்சு. டிடிவி தினகரனுக்கு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நான் தான் திருச்சி ரெங்கராஜ் ஆகிய நான் ttv dhinakaran Tihar ஜெயிலில் இருக்கும்போது நான் தான் தினகரன் பேரவைன்னு, மக்கள் செல்வர் ttv dhinakaran பேரவைன்னு தொடங்கி உழைச்சேன். உழைச்சதுக்கு அவர் பிரதிபலனை எதுவும் வந்து, அதாவது பிரதிபலன்னா கட்சி பதவியோ, அதாவது நீங்கள் ஒன்றே எனக்கு உழைக்க வேண்டாம்னு சொல்லிடணும். 1.5 வருஷம் 2 வருஷமா காலங்கள் வீணாக போச்சுல, காசு பணத்தை விட்டுருங்க, காலங்கள் வீணாக போச்சுல. அது போன்ற தினகரனால் வாழ்க்கை இழந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. சரி, இப்போ இருக்கக்கூடிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறவங்க துடிப்பு அந்த அளவுக்கு இருக்காங்கன்னா ஓரளவு இருக்காங்க. அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமியோட எதிர்ப்பு ஓட்டு ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தேனி, கன்னியாகுமரியில் அந்த அளவுக்கு கிடையாது. சிவகங்கை, ராமநாதபுரம் ஒரு 4-5 மாவட்டத்தில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு பெரிய அளவுக்கு ஓட்டு வங்கிகள் எடப்பாடி பழனிசாமிக்கான எதிர்ப்பு ஓட்டு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அம்மையார் சசிகலா எப்படின்னா அப்புறம் அவங்க அமைதியாக இருக்காங்க. 2026 அவங்க தலைமையில் தான் அதிமுக தேர்தலை சந்திக்கும். அது அப்படித்தான் நடக்கும். அப்படி நடந்தால்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைனா இன்பநிதி பேரவைன்னு கூட ஆரம்பித்து அதில் கூட முதலமைச்சர் ஆகிட்டு போயிடுவாங்க திராவிட முன்னேற்ற கழகம். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் சூழ்நிலை அப்படி இருக்குது. அதனால் இந்த சூழ்நிலையெல்லாம் இருக்கிறதுனால அப்படியே நாம் தமிழர் கட்சி வந்து சின்னம் வந்து முடக்கப்பட்டுருச்சு, வேற சின்னம் கிடைக்குது, வேல் சின்னம் கிடைக்க போகுது, செருப்பு சின்னம் கிடைக்க போகுது. அதனால அது பெரிய அளவுக்கு ஓட்டு வங்கிகளை பெற்றுரும், கிடைத்து விடும் அப்படின்னா அந்த கட்சியில் கிட்டத்தட்ட 5 லட்சம் பேர் வரலையும் நீக்கம் செய்யப்பட்டவர்கள், காத்திருப்பு பட்டியலில் இருக்கவங்க இருக்காங்க.
ஆக அந்த கட்சியும் பெரிய அளவுக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வர்ற அளவுக்கு அதுக்கான செயல் வடிவமோ அங்கே பொறுப்பாளர்களை சரியான கட்டமைப்போ உள்கட்டமைப்போ இல்லை. அந்த வகையில் பார்க்கும்போது பாரதிய ஜனதா கட்சிக்கு 7-8% ஓட்டுகள் கிடைத்தாலும் ஆச்சரியப்படுகின்றன. இந்த 4-5 மாவட்டத்தை ராமநாடு, சிவகங்கை, புதுக்கோட்டை, தேனி, திண்டுக்கல் உட்பட பல்வேறு மாவட்டங்களில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு திருச்சி உள்பட ஓரளவு பெரிய அளவுக்கு எல்லா இடத்துலையும் சீட்டை பிடிச்சிரும் அப்படின்லாம் சொல்லிட முடியாது, அதற்கான வாய்ப்பு இல்லை. ஓட்டு வங்கியில் கூடுதலாக கிடைக்கும். எடப்பாடி பழனிசாமிக்கான எதிர்ப்பு ஓட்டுகள் திருச்சிக்கு தென்புறமாக பெரிய அளவுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அந்த வகையில் பார்க்கும்போது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிக்கு தென்பகுதியில் கொடுத்துருவாங்க. தென்பகுதியில் அதிமுக பெரிய அளவுக்கு போட்டியிடாது, போட்டியிட்டாலும் தோல்விதான் கிடைக்கும், மூணாவது இடத்துக்கு போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது ரெண்டாவது இடத்துக்கு போகும், முதல் இடத்துக்கும் போகும். ஆனால் வருவதற்கான வாய்ப்புகள் இருந்துச்சு. எப்படி இருந்துச்சு? இளங்கோவன் பொதுச் செயலாளர், தங்கமணி பொதுச் செயலாளர், வேலுமணி பொதுச் செயலாளர், RP Udhayakumar பொதுச் செயலாளர், செல்லூர் ராஜு பொதுச் செயலாளர், கடம்பூர் ராஜு பொதுச் செயலாளர், இப்படி ஆள் ஆளுக்கு அம்பலம், தடி எடுத்தவன்லாம் தண்டல்காரன், தடி எடுத்தவன்லாம் நான்லாம் ரவுடி அப்படிங்கிறது மாதிரி 2 மாவட்டத்துக்கு ஒரு பொதுச் செயலாளர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பதனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வீழ்ச்சி நிலைக்கு போகுது. இந்த எடப்பாடி இருக்காரா, ops இருக்காரா, அம்மையார் சசிகலா இருக்காங்களா, அதெல்லாம் வேறு விஷயம். இரட்டை இலை சின்னத்திற்குன்னு எப்போதுமே தமிழ்நாட்டில் 20% ஓட்டு இருக்கு. பல மாவட்டங்களில் மாவட்ட செயலாளர் தனிப்பட்ட முறையில் தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி தான் வந்து அம்மையார் ஜெயலலிதாவுக்கும் எம்ஜிஆருக்கும் விசுவாசமாக இருந்து கட்சிக்காக வேண்டி வழி நடத்துகிறோம், இந்த இரட்டை இலை சின்னம் என்னைக்கும் மவுசு குறையாதுங்கிறத உறுதிப்படுத்துறதுக்கு கடுமையாக வேலை செய்யக்கூடிய மாவட்ட ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், பேரூர் செயலாளர்கள், கிளை செயலாளர்கள் வேலை செய்கிறாங்க. அது எடப்பாடி பழனிசாமிக்குன்னு கிடையாது. எடப்பாடி பழனிசாமி என்னைக்கா இருந்தாலும் குற்றவாளி குற்றவாளி தான். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரையிலும் ஆளுமையாக அப்படியே கொண்டு போறாருன்னா அவருக்கு வந்து சதாசிவம், அப்புறம் நட்டா, பாஜகவிலையும் அவங்களுக்கு ரகசிய உடன்பாடு இருக்குது. அதனால அவர் தப்பிச்சுக்கிட்டே வர்றாரு. என்னைக்கா இருந்தாலும் அவருக்கும் ஜெயில் உண்டு, ஓபிஎஸ்க்கும் ஜெயில் உண்டு. ஏன்னா 1 லட்சம் கோடி வரலையும் பினாமிகள் பெயரில் கூட ஏறலை, அவங்களுடைய சொந்த உறவினர்கள் பேரில் எல்லா சொத்துக்களையும் எழுதி வச்சிருக்காரு o panneerselvam. என்னைக்கா இருந்தாலும் அவருக்கு ஆபத்து உண்டு. அது ஓ பன்னீர்செல்வத்தை காட்டும், எடப்பாடியாக இருக்கட்டும். இவங்க 2 பேரை கடந்து அரசியல் வரணும்னா அம்மையார் சசிகலா 2026 அவர்களுடைய தலைமையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலை சந்திக்கும் சந்திக்கும் என்ற உறுதியான தகவலை நம்ம இப்பயிலேருந்து சொல்கிறோம். இந்த பாரதிய ஜனதா கட்சி, சமத்துவ மக்கள் கட்சி, அமமுக, ops, John Pandian, G K Vasan. G K வாசனுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக 0.5% ஓட்டு தான். 1% ஓட்டுங்கிறது அந்த கும்பகோணம் அந்த பகுதியில், தஞ்சாவூர் பகுதியில் ஏதோ ஒரு சில இடத்துல வந்து 1% ஓட்டு இருக்கலாம், அல்லது 2% ஓட்டு இருக்கலாம். சமத்துவ மக்கள் கட்சிக்கு தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா 1.5% ஓட்டு தான். அதிகபட்சமாக போனால் 1% ஓட்டு குறைஞ்சபட்சமாக. ஓபிஎஸ்க்கு 2% ஓட்டு இருக்கலாம். ஆனால் அவர் எந்த கட்சி இருக்குது, chinnamma இருக்குது, சுயேட்சை இருக்குது. அதாவது கட்சி சின்னத்தில் நிற்கும் போதே பர்கூர் முத கொண்டு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தோற்ற வரலாறுலாம் உண்டு. ops சுயேட்சையில் இருந்து என்னத்தை ஜெயிக்க போறாரு? ஒன்றும் ஜெயிக்க முடியாது. ஒரு சீட்டு கூட ops ஜெயிக்க முடியாது. ஓட்டுகளை பிரிக்கலாம். அதிமுக ஓட்டு வங்கிகளை, அதாவது அதிமுக ஜெயிக்கிற தொகுதிகளில் இவர் வந்து ஓட்டுகளை பிரித்து தோக்கிறதுக்கு உண்டான வேலைகளை பார்க்கலாம். அதுவும் பணம் இறக்கி செலவு பண்ணணும். ops கையை விட்டு கையை அறுத்துட்டு போய் நின்னாலும் காசு கொடுக்க மாட்டார். எப்படியோ வண்டி ஓடுது. அதுபோக ஜான் பாண்டியன் எங்கே சென்னை பகுதியில் நிற்பார். அவர் வந்து தென் மாவட்ட பகுதியில் நின்னார்னா, தூத்துக்குடி போன்ற பகுதியில், திருநெல்வேலி போன்ற பகுதியில் நின்னார்னா அவருக்கு செல்வாக்கு இருக்கும். ஆனால் சென்னையில் நிற்கிறாரு. அவர் எந்த அளவுக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி, அமமுக, ops, சமத்துவ மக்கள் கட்சியெல்லாம் ஆதரவு கொடுக்குங்கிறத பொறுத்து தான் அவருடைய வெற்றி இருக்குது. மொத்தத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு கொஞ்சம் சரிவை ஏற்கக்கூடிய நிலைமை. அதிமுக என்ற கட்சிக்கு எப்போதுமே அழிவில்லை. ஆனால் இந்த பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி என்பது சமத்துவ மக்கள் கட்சி, அதாவது சமக, அமமுக, ops, John Pandian, GK Vasan இவர்களெல்லாம் வைத்துக்கொண்டு தோளில் தூக்கி சுமந்துக்கிட்டு அல்லது அவங்க தோளில் இவங்க ஏறிக்கிட்டு இந்த பாரதிய ஜனதா கட்சி குறைஞ்சபட்சம் ஒரு 10% ஓட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் பணம் கையை விட்டு இறக்கி செலவு பண்ணணும். இந்த பாரதிய ஜனதா கட்சியில் இப்போ அண்ணாமலை வந்த பிறகு நிறைய பேர் பொறுப்பாளர்கள்லாம் போட்டிருக்காங்க. ஆனால் யாருக்கும் 10 பைசா கொடுத்து உதவி பண்ணதாகவோ யாரும் வந்து பலன் பெற்றதாகவோ இல்லை. அங்கங்கே பஞ்சாயத்து பண்ணிக்கிறாங்க. திமுக கிட்ட கொஞ்சம் ரகசிய உடன்பாடு வச்சு சம்பாரிச்சுக்கிறாங்க. எப்படி திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு உடன்பாடு வைத்துக் கொண்டு சம்பாதித்து கொண்டு இருக்கிறார்களோ, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட பரஞ்சோதி, சீனிவாசன் போன்றவர்கள் 2% கமிஷன் வாங்கிக்கிட்டு அரசியல் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு அவங்களும் இதில் ஏதோ வருமானம் பார்த்துக்கிறாங்களோ, அதுபோல் பாஜக கொஞ்சம் ஆங்காங்கே தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு ரகசிய உடன்பாடு வைத்துக் கொண்டு 10 ரூபா 5 ரூபா சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது இவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நேர் எதிராக பாரதிய ஜனதா கட்சியினர் களத்தில் இறங்கி வேலை பார்ப்பாங்கன்னா அதுக்கான வாய்ப்பு இல்லை. மோடி வந்து சொல்லிட்டு போட்டாரு, திமுக இருக்காது, திமுக இருக்காது, திமுக கூட ஒரு ரகசிய உடன்பாடு வச்சுக்குவாங்க. அதை பற்றின செய்தி நம்ம இடையிடையே வெளியிடுறோம். நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி கூடுதலாக ஓட்டு வங்கிகளை பெற்று 7-8% ஓட்டு வங்கிகளை பெருமை ஒழிய பெரிய அளவுக்கு இந்த அணிகளை வந்து ஒரு 3-4 சீட்டு பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட குறைவு அப்படிங்கிறது மாதிரி தான் நமக்கு கிடைத்திருக்கிற தகவல். நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரே ஒரு தகவலை மட்டும் இறுதியாக சொல்கிறோம். இந்த செய்தியில் அடுத்த செய்தியில் நம்ம சொல்லுவோம். ஒரே கட்சிக்கு 40 தொகுதியிலும் ஒரே கட்சிக்கு 20 தொகுதிகளும் அப்படியான வெற்றி வாய்ப்புகளை கொடுக்காதீர்கள் கொடுக்காதீர்கள் என்பதை தான் சொல்கிறோம். திராவிட முன்னேற்ற கழக அரசு மக்கள் மீது அதிக அளவுக்கு காழ்ப்புணர்ச்சியை காட்டுகிறது. அது சாராய ஆலைகளை மூடவில்லை, மது கடைகளை சுத்தமாக மூடவில்லை, மது கடைகளை குறைக்கவில்லை, நட்சத்திர ஓட்டல்களிலும் சரி கல்யாண ஃபங்க்ஷன்லையும் கூட குடிக்கலாங்கிற மாதிரியான விமர்சனங்களை பேசக்கூடியவர்கள் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த பிறகு சாராய ஆலைகளை மூடிவிடும் என்று பொய்யான புரட்டுமான தகவலை சொல்லிவிட்டு மக்களை ஏமாற்றி இருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது மக்களுக்கு வெறுப்பு அதிகமாக இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய 10க்கும் மேற்பட்ட அமைச்சர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களை E.V. Velu, K N Nehru, KKSSR Ramachandran, MRK Panneerselvam போன்ற பல்வேறு அமைச்சர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களுடைய கழுத்தை பிடிச்சு தான் நெருக்கலை, கழுத்தை பிடிச்சி துண்டை போட்டு தான் நெருக்கி கொள்ளலை. அந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களையே அடக்குமுறை செய்து வைத்ததனால்தான் லால்குடி சட்டமன்ற உறுப்பினர் எனக்கு சட்டமன்ற உறுப்பினர் பதவியை வேண்டான்னு எழுதி கொடுத்த நிலைமையில வந்துச்சு. ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது அந்த கட்சியில் உள்ளவர்களே வெறுப்பில் இருக்காங்க. ஆக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நீங்கள் 40 தொகுதி 30 தொகுதி எல்லாம் சீட்டெல்லாம் வந்து வெற்றி பெறக்கூடிய நிலைமை வந்துச்சுன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களுடைய பதவிக்கு ஆபத்து. ரெண்டாவது, அடுத்த முறையெல்லாம் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு பதவி கிடைக்காத வகையில் இந்த KN Nehru, MRK Panneerselvam, E.V. Velu, KKSSR Ramachandran போன்ற அமைச்சர்கள் குறுநில மன்னர்களாக இருந்து பிற சட்டமன்ற உறுப்பினர்களை அடக்குமுறை செய்து விடுவார்கள். ஆகையினாலே தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களில் ஒரு 40% பேர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றிக்கு உழைக்க மாட்டார்கள். உழைக்கிறாங்க, உழைக்கிறாங்கிறத தாண்டி எந்த மாவட்டத்தில் அந்த எம்பி வேட்பாளரை தோக்குறாங்களோ அவங்களுக்கு அமைச்சர் பதவி கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் பார்க்கும்போது திருச்சியில் திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், கூட்டணியில் இருக்க மதிமுக இருக்கட்டும், தோற்பது உறுதி. அதிமுக ஜெயிக்கலாம் அல்லது வேற கட்சி ஜெயிக்கலாம், அப்படியான நிலைப்பாடு இருக்குது. பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த முறை கூடுதலான ஓட்டு வங்கிகள் கிடைக்கும். எடப்பாடி பழனிசாமி இந்த அளவுக்கு வீம்பு பிடிக்கிறதுனால அவருடைய வீம்பை வந்து தளர்த்துவதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்ப்பு ஓட்டாக இருக்கக்கூடிய ஓட்டுகள் வந்து கண்டிப்பாக அமமுகவுக்கு பெரிய அளவுக்கு தென் மாவட்டங்களில் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த எம்பி தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியுடைய எதிர்ப்பை காண்பிப்பதற்கு அமமுகவுக்கு ஓட்டு போடுவாங்க. எடப்பாடி பழனிசாமியோட கை கீழே போகும், அமமுக கை உயரும். இந்த எம்பி தேர்தல் முடிஞ்ச பிறகு அம்மையார் சசிகலா அவர் இடத்துல அந்த கட்சி போகும். 2026 அம்மையார் சசிகலா அவருடைய தலைமையில் அதிமுக தேர்தலை சந்திக்கும் என்று பரவலாக நமக்கு கிடைத்திருக்கிறதார்கள். என்ன நடக்கப் போகுது என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.